உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ஹாய் ஹாய், எல்லாம் ஒண்டர்லா ரெடி ஆயிட்டீங்களா? Hi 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 hi. எல்லாமே ஒண்டர்லாவுக்கு இந்த காஸ்டியூமோட ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டோம். ஸோ வந்து எங்கே போய் டிஷர்ட் இதுக்கெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்ப போகிறோம். பாய்ஸ் எல்லாருமே ஒரு ரூமில் தனியாக தூங்குனாங்க. நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாமே தனியாக நாங்கள் அந்த ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி ஒரு ரூம் எடுத்து நாங்கள் போல தூங்கினோம். எல்லாம் தூங்கி எந்திரிச்சிட்டோம். இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகி கிளம்பிட்டோம். இதுக்கடுத்து நம்ம ஒண்டர்லா போகிறது, என்ஜாய் பண்ணுறது எல்லாமே தொடர்ந்து வரும். வாங்க பார்ப்போம். கிளம்பிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஒண்டர்லா வந்து கிளம்பியாச்சு. ஒசூர்லேருந்து இப்போ நம்ம வந்து பேங்க்
ஆ என் பேரவே கேவலப்படுத்து.
எஸ் யூ வரும்.
சரி அடுத்து பேசாம இரு, பேசாம இருலாம்.
சுமதி சுமதி சுமதி
சோமாரி ஆ
T H I E
DHE சோமத்தே அப்படி வச்சிட்டா. சோமத்தே என்னடி பேர் எழுதுறது? எதுவும் சொல்லல, சும்மா அப்படியே ஒரு
அது ரெண்டு டேபிள் பாருங்க, ஒரு டேபிள் பார்க்குறேன். ஆண்டி
ஆ ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நான் ஒன்னா குழந்தை மாதிரி சிரிப்பான். இந்த இலை எனக்கு
ஒன் எறும்பு is inside.
One எறும்பு இஸ் இன்சைடா.
தண்ணி மட்டும் வேற கொடுங்களேன்.
தமிழ்லாம் புரியும்ல எல்லாருக்குமே? சரி பா, மறந்து போய் இங்கிலீஷ்ல பேசுறாதீங்க.
ரெண்டு இட்லி, ரெண்டு இட்லி பாப்பா உனக்கு.
ஒரு இட்லி போதும், ஒரு இட்லி போதும்.
உனக்கு ஒரு இட்லியா? என்ன ட்ரெஸ்? Durgaவை சேலையில பாத்திருக்கீங்க, இப்படி பாப்பீங்களா? அதுவும் டிஷர்ட் கலர்ல லிப்ஸ்டிக். ஓ முன்ன ஜிமிக்கி டிஷர்ட் போட்டு ஜிமிக்கி வேற போட்டிருக்காங்க. நான் மணக்குது இங்க தம்ப்ளைனு உள்ள உடைய வச்சு செய்யல நானு.
ஏய் இப்ப போய் தோடு வாங்கி போடணும், மறக்காம வாங்கி கொடு. மறக்காம தோடு வாங்கி கொடு.
நானா உன் புருஷன் போய் கேளு.
ஏய் என்னை பத்தி பேசுனேன் சப்ஸ்கிரைபருக்குலாம் கோவம் வந்துரும்.
ஓ ஓ வீடியோ நாங்க ரிலீஸ் பண்ணோம், உனக்கே கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
நீ வீடியோ வீடியோன்ட்டு அவங்க வேற ஏதாவது நினைச்சுக்கோ.
இல்ல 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 சண்டை போட்ட வீடியோ.
பயங்கரமா.
சண்டை.
எனக்கும் சுமதிக்கு செம்ம வந்துச்சு.
நீ மட்டும் சொன்னில என்னது ஐயாயிரம் ரூபாய்க்கு உனக்கு நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். நீ எவ்வளவு மொய் செஞ்ச? ஆயிரம் ரூபாய் செஞ்சுட்டு போயிருக்குது. ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்ல. ஏன்னு உங்களுக்குலாம் கொடுக்கல. அஸ்வின் அஸ்வின் தான் இது கரெக்டான அஸ்வின் ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்ல. Durga எவ்வளவு செய்யுமா செஞ்சுச்சுன்னு கேளு. ஆயிரம் ரூபாய் செஞ்சுட்டு வந்திருக்காள.
நான் வந்து எங்க வீட்டுக்கு நானே எப்படி செய்வோம் செய்வேன், நான் செய்யல.
ஐயாயிரம் ரூபாய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேல. அப்ப எடுத்து கொடுத்தவங்க எல்லாரும் இங்க பாரு.
தோசை ஒரு ரோஸ்ட்
நீ என்ன ட்ரெஸ் செய்யுமா செஞ்சிருக்க?
ஒரு ரோஸ்ட்
நீ என்ன செய்யுமா செஞ்சிருக்க? மாமா எவ்வளவு வந்துச்சு பில்லு?
ராஜான வான செயலுக்கு செய்குள் சேதாரம் நான் கொடுத்தேன்.
பில்லு எவ்வளவு வந்துச்சு? ட்ரெஸ் ட்ரெஸ் பில்லு எவ்வளவு வந்துச்சு?
ட்ரெஸ் ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் வந்துச்சு.
ஏ ஐயாயிரம் அதுக்கு
ஐயாயிரம் ரூபாய் சுமதி இருந்து வாங்குனீங்கல்ல, வாங்குனீங்களா சுமதி இருந்து?
அவங்களுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தியே, எனக்கு என்ன ஒரு ரூபா கூட தரல.
நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
ஆமா ஆமா
அப்ப நான் இன்னொன்னு சொல்லுவேன், பரவாயில்லையா?
சாவடிச்சிரும்.
இன்னொன்னு சொல்லுவேன். அப்ப உண்மையை சொல்லுவேன், உனக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
எனக்கு நீ குடுக்கல.
ஆஹ்
அப்புறம் ஏன் கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க?
சொல்ற.
ஏய் நான் என் வீடியோல சொல்ல, உங்களுக்கு நான் யாருக்கும் நான் சொல்லல. நான் சொன்னது சரி ராஜாண்ணா, அஸ்வின் சாரு, சுமதி எல்லாரோட வீடியோலயும் சொல்றேன்.
ஆனா உன்னோட ஃபேமிலி வந்து எங்க கிட்ட கேக்குறாங்க.
இங்க
என்னோட சேனல்ல தான் வந்து நான் சுமதி கிருஷ்ணன் சொல்றேன்.
ஏ அது இல்ல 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 காசு கொடுக்கல வச்சுக்கலாம். காசு கொடுக்கல வச்சுக்கலாம்.
அப்படிதான் சொல்றாங்களே தவிர
இல்ல காசு கொடுக்கல வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஆமா நீங்க கார் வச்சிருக்கீங்கல்ல, இது கார் வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கடுத்து சொல்லவா நானு ப்ரூஃபோட போட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொன்னாலே ஒரு பூவம்மன் கிளம்பு.
இலையில தண்ணி தெறிக்க விடு சும்மா சோத்த.
எல்லாத்தையும் யோசிச்சுருக்கா.
ஏய் நான் சொல்றதும் நீங்க சொல்றதும் ஒண்ணா?
நீ சொன்னது அப்ப ஒண்ணு இல்ல.
ட்ரெஸ்ஸும் இப்ப நீ சொல்றதும் ஒண்ணு.
இங்க பாரு, துர்காவுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன், அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல. அது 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 எப்படி வரும்?
டேய் அத அவங்களே மறந்துருப்பாங்க, திரும்ப நீங்க ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? இந்த பிள்ளை தான் ஆரம்பிச்சது.
எல்லா வீடியோ எல்லா வீடியோலையுமே இந்த வீடியோ ப்ரூஃபோட இனிமே பதியணும்.
பாருங்க பாலா, நான்
சரி அழுகாத, உட்காந்து சாப்பிடுவா. அழுகாத அழுகாத, கண்ணீர் உடனே பண்ண கண்ணீர் வருவா. உட்காரு உட்காரு உட்காரு.
வா வா ரெடி ஆயிடுச்சு.
என்ன Durga?
ஐயோ நான் இதுக்கு இதுக்கு மேட்சா சட்டை தான் இருக்கான்னு வந்தேன்.
சட்டை பிளாக் பண்ற ஷர்ட் அங்க போய் வாங்கிக்கலாம், நல்லா இருக்கும் வீடியோக்கு.
சரி ஓகே.
ஒன்றலான்னு சொல்லியா?
சரி நான் இதே பிளாக்
இந்த மாதிரி எவ்வளவு நான் அந்த சட்டை?
இது த்ரீ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன்டா உள்ள.
சரி வாங்க போலாம். அப்ப வாங்க, இதுக்கு மட்டும் காசு கொடுங்க. நல்ல பேர்
டி ஷர்ட் அங்க போய் எடுக்க போறீங்களா?
அதான் ஒன்றரை
அது
அறிவு இருக்கா கொஞ்சமாச்சு? அந்த பசங்க விளையாடுறப்ப வாமிட் வந்துரும். சிப்ஸை கொண்டு போய் கொடு. உள்ள வாங்கி வச்சுக்கோ.
ஏ இந்த டிஷர்ட் நூறு ரூபாய் தான். எல்லாரும் இன்னும் எடுத்த வேலை முடிஞ்சுச்சு.
ரூபி இங்க பாருங்க, ரூபி.
ரூபி ரூபி நூறு ரூபாய் தான் அது டிஷர்ட்.
இங்க பாருங்க.
ஏய் படத்துல டைம் வந்ததுக்கு பேசாம விட்டுட்டு வந்திருக்கலாம்.
குப்பை வண்டி தான் தெரியுது.
எல்லாருமே பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் ஒண்டர்லா வந்துட்டோம். ஸோ இதுக்கடுத்து போய் டிஷர்ட் மாற்றிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். போகலாமா?
போலாம்.
ஃபைனலாக ஒண்டர்லா பார்க்கிங் வந்துட்டோம். எல்லாருமே பார்க்கிங்லாம் முடிச்சுட்டு இப்போ ஒன்றா ஒண்டர்லாக்குள்ளே என்ட்ராக போகிறோம். வாங்க போகலாம்.
அக்கா கட்டுனுக்கா.
எல்லாரும் ஒண்டர்லாக்குள்ளே வந்துட்டோம். எல்லாமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஒண்டர்லா டிஷர்ட்லாம் போட்டு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரைடு பார்க்க போகிறோம். எதுக்கு தயங்கி தயங்கி போற?
Hi hi ma'am, already kindly kindly help me.
Can contact from don't
Okay,
contact and interact.
this is normal tag or fast tag?
These are normal tickets. Normal tickets, there is no any bag, sir. For fast track is the bag. Once you can contact and interact.
Bag. Thank you, thank you so much.
நானே நானே நானே
போற சீன்லாம் பார்த்தா அழகா இருக்கு, அழகா இருக்குன்னு இருக்காரு.
அசிங்கப்பட்டுட்டா அஸ்வின். கட் பண்ண மாட்டேன், அப்படியே போடுவேன். எல்லாரும் ரெடி ஆகிட்டோம்.
Please swipe card.
Welcome welcome
Trespassing, please swipe, trespassing, please, tres trespassing, please swipe card.
அப்ப நம்ம அனில்ங்கிற பேரை மஸ்டா சொல்லிருப்பாங்க எங்க போனாலும்.
Trespassing, please swipe card.
அனில்
இங்கிலீஷ் தெரியாம தமிழ் தெரியாம ரொம்ப பாடுங்க.
ஆமா, பேட் ஓடுதுல.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
கைஸ் ரெடியா? ரொம்பவே ஃபேவரட்டான ரைடு ரோலர் கோஸ்டரு. பட் இன்னைக்கு ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூனால ஒர்க் ஆகலை. ரொம்பவே ஒரு சேடான ஒரு விஷயம். ஸோ மித்த இருக்கிற ரைட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவோம் நம்ம.
இவங்க விளையாடுற கேம பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க. ஐயோ ஆண்டவா, என்னடா இப்படி விளையாடுறீங்க விளையாட்டு? ஒரு விளையாட்டுனாலும் நியாயம் வேணாமா? ஆனா சுமதிக்கு சரியான தைரியம் உண்மையாலுமே. ஐயோ கழண்டிட்டு விழுவுற மாதிரிலாம் போ.
இப்ப நம்ம வந்து மதியம் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு போய் வாட்டர் ரைடுக்கு போகணும். சரியான பசி. வச்சிருக்கத மீ வச்சிருக்கிறதெல்லாம் மிஞ்சி மீந்தினது, அதை சாப்பிடும் போல இருக்கா.
சாப்பிட வந்துட்டோம். எல்லா ரைடும் ஓரளவு போயிட்டோம். ஆனால் நிறைய ரைடு போக முடியாம போச்சு. ஓ, ரீல்ஸ் ரியாக்ட் பண்ணப்பல நீ என்னோட இது லேக் ஆயிட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, நான் இவங்க போன ரயில்ல எனக்கு மயக்கம் வந்து எனக்கு தான் வாமிட் வந்துச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் தெம்பா இருக்காங்க, நமக்கு தைரியம் இல்ல. நம்ம செவனே இப்படி ஒதுங்கி.
ஸோ இந்த ஓரளவு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து வாட்டர் ரைடு போகலான்னு பார்த்துருக்கோம். அதையும் பார்ப்போம்.
இதான் லஞ்சுக்கு எல்லாருக்குமே fried rice, noodles, biryani. Fried rice, biryani.
இங்க வச்சு சாப்பாடை வச்சுட்டு அப்படி வாடா.
கிட்ட அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த ரைட் போக போகிறோம்.
நல்லா உள்ள மாதிரி
சாப்பிட்டு படுத்துருச்சு.
ஏ டவுசர் அவுத்து விட்றாப்ல. ஏப்ல எந்திரிப்ல. எலிக்குஞ்சு டவுசர் அவுத்து விட்றாத. எல்லாருமே செம்மையா வந்து வாட்டர் கேம்ல வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இனி நிறைய ரைடு வந்து போக போறோம். எல்லாருமே செம்மையா ஆடிட்டு இருக்காங்க. நான் பயந்துட்டேன்.
ஓகே, பாத்தீங்கன்னா செம்மையா ஜாலியா ஃபன் பண்ணி ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். செம்மையா இருக்கு. இப்ப வந்து நாங்க பாத்தீங்கன்னா மேல பக்கெட்ல இருந்து தண்ணி ஊத்துது. அங்க வந்து நாங்க போய் குளிக்க போறோம்.
அதுக்கு மேல வந்து ஏற போறோம்.
இந்த கம்மியா தான் குளிச்சிருக்காங்க, போய் நல்லா
எங்களோட உங்களோட கண்டென்ட் பிடிக்காம பண்ற வேலை இதெல்லாம். வாங்க போவோம். என்ன என்ன மஞ்சள் நீராட்டு நடத்துறீங்க?
பூரா மேல ஏறிட்டு இருக்கானுங்க. இப்ப வந்து தண்ணி வரவும் எடுக்க தான் போறேன். வாங்க, மேல இருந்து வந்தது கொட்ட போகுது. ஏ இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க தான் வரும் தண்ணி. ரெடியா? விழுக போயிருங்க, ரெடியா இருக்கோங்க, ரெடியா இருக்கோங்க. ஏ விழுக விழுக போகுது.
தாயா அம்மா வாங்குமா டக்குன்னு. அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் தர மாட்டாங்க. எது வேணும்னு கேக்குறாங்க பாரு. ஏய் சாய் இங்க பாரு சாய். இப்படி வந்து எடுங்க, இந்த சைடு வந்து கூட. இதுல ஒரு பையன் அப்படி மேல ஒரு ரீல்ல அது செம்மையா இருக்கும். டக்கு ஒரே இதுல வாங்கிடுவான். ஒரே கிளிப்ல வாங்கிடணும் சரியா? வாங்க வாங்க டக்குன்னு வாங்கிரு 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 சாய். சாரு அந்த கிரீம் அவங்களே அப்புனாதான் வரும்னு நினைக்கிறேன்.
கிரீமை குடிச்சிடணும் ரெண்டு கையில புடிச்சு. சாரு அப்பளம் பொறுக்கிற மாதிரி பொறுக்கு, விடாத.
கடைசியா மேல மணி பிடிச்சிட்டு பண்றது.
ரூபி ரூபியோட
எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ், டீ, காஃபி, சமோசா. ஓகேவா?
ஈவினிங் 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 பாத்தீங்கன்னா டீயும் சமோசா.
அவ்வளோதான், ரைடெல்லாம் முடிச்சுட்டு. ஆ
இருந்து வேணா எடு,
ஒரு பொம்மை ஒரு பொம்மை மட்டும்
ஏதோ ஒண்ணு எடு. ஓகே பாப்பா ஒண்ணு எடுத்து.
ஒன்னானா?
ஒன்னு ரெண்டு தான் இருக்கும்.
ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும்.
ஒன்னு ரெண்டு தான் இருக்கும்.
பாப்பாட்ட கூட.
வா அப்பா வாங்கி ஒண்ணு
எடுறா பாப்பா, ஒன்பது இருக்கிறத எடு.
அப்ப டூ வரும் நினைக்கிறேன். ஒன்பது நம்பர் போட்டாதானே இருக்கும்.
இருக்கல, ஒன்பது நம்பர்
அப்ப அதுலதான் ஒன்பது இருந்திருக்கும். ஒன் டூ மட்டும் தான் இருக்கா?
டூவா?
ஒன்னு ரெண்டு தான் இருக்கு, வேற அதுக்கு மேல இருக்காது.
ஏக்கா நீ விளையாடுக்கா.
அவ்வளவுதான், இப்ப வந்தாச்சு இல்ல,
அட கடவுளே, ஏய்
ஆ.
யார்
எங்க இந்த பொம்மைய
ஒரு பாத்து பிடி காட்டு ரித்திகா,
சரி ஓகே, ஒரு பொம்மையாவது கொடுத்துருக்கலாம்.
எங்க ரித்திகா?
பொம்மை
ரித்திகா பொம்மையை காட்டு.
காமி ரித்திகா பொம்மைய, பொம்மைய காட்டு.
பொம்மையை காட்டுமா?
இது முந்நூறு ரூபா.
எத்தனை எடுத்தா பெரிய
எல்லாத்துலயும் ஒண்ணு.
ரித்திகா தூர வா. ரித்திகா அப்படி வா.
ரெட் லைன் ரெட் லைன் தாண்டி கை வரக்கூடாது சார்.
கையே வரக்கூடாதா?
கையை வர இங்க குச்சி இல்லையா, குச்சி படக்கூடாது சார்.
ரித்திகா தள்ளிக்கோ.
போர்டு டச் பண்ணி ரைட் பேஸ்கெட் உள்ள போடணும். ஓகேவா?
ஆ.
நீ ஸ்லோவா இப்படி போடுனே,
ஃபர்ஸ்ட் எதுவுமே சொல்லல பாரு, புரிஞ்சிருச்சு.
கிளியர்?
இப்படி போட்டு அதை தட்டி அப்படி.
ಇದ್ರಲ್ಲಿ ಬೋರ್ಡ್ ಟಚ್ ಓಡಾಡಬೇಕು, ಬಾಲ್ ಪಿಚ್ ಆಗಿ ಒಳಗಾಡೋಗಿಲ್ಲ.
சாய மனசுல நினைச்சு பாலை எடுத்து போடுங்க ராஜா.
Clear sir?
மனசுல கடவுள் நினைச்சுக்கோங்க.
சாய் டாடிக்கு சாய் கிளாப் பண்ணு டாடிக்கு.
உன்னால் முடியும் தம்பி தம்பி. என்கரேஜ் பண்றனே.
உனக்குள்ள உனக்குள்ள இருக்கும் பாலை நம்பி.
அண்ணா ஸ்லோவா போடுங்க ராஜா. நான் slow slow slow
slow slow.
பாப்பா பாப்பாட்ட கொடுக்கணும் கொடுங்க.
ஸ்லோவா போடுங்க.
இல்ல லேசா
ஸ்லோ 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 ராஜா. நான் முடியும் ராஜா, நான் உன்னால
நாலு ஹைட்
போடுங்கண்ணா போடுங்க.
நான் போறேன்.
ஏன் அதுல முட்டி தான் போடணுமா?
ஹைட்ல போட்டு ஸ்லோ பண்ணுங்க ராஜா.
அதுல முட்டி தான் போனோம். டைரக்டா தான் போட்டுருவீங்கல்ல.
மேல கூட்டி போடணும் ராஜாண்ணே.
அப்ப ரொம்ப
மேல இருந்து ஹைட்ல போடணும். நான் போறேன் கொடுங்க.
கிரிக்கெட் விளையாடுறவங்க யாராவது இருக்காங்களா?
அதுல உருட்டி விட்டு போர்டுல உருட்டி விட்டு அதுல விழுகணும்னே.
ராஜா
கோவிந்தா கோவிந்தா ஹரே.
அட போச்சே.
இதுக்கு இதுக்கு பாட்டு பாடுவோம்.
முந்நூறு ரூபா மூணு பால்.
கோவிந்தா ஹரே கோவிந்தா.
உனக்கு வேற வாங்கி தரவா?
சிவமே.
பாப்பாட்ட ஒரு பால் கொடுத்துருக்கலாம்ல.
ஐயோ அச்சச்சோ அழுதுட்டாலே.
செவுச்சு வாங்கி தர சொல்லி அழுகுதுங்க.
இங்க இங்க கன்ஃபார்ம் கிஃப்ட் விழுவ மாட்டேங்குது, கம்முட்டுருங்க.
அண்ணா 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 இதானே
சரி வேற பாட்டு பாடுவோம்.
முடியும்
எதிர்த்து நில் எதிரியே இல்லை ஜி.
கீழே பழ கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க.
பொறுமை பொறுமை பொறுமை.
கொஞ்சம் ஸ்லோவா.
ஸ்லோவா போட்டா கன்ஃபார்ம் போட்டுடலாம்.
Last ball.
Ashwin நீ போட்டுரு.
ஸ்லோவா போடுங்க.
நான் சொன்னேன்ல மூணு ரூபாய்க்கு மூணு சிக்கன் ரைஸ் ஆச்சு வாங்க.
இப்ப ஆறு சிக்கன் ரைஸ் வச்சு ஒரு பண்டு மட்டும் எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துட மாட்டேது.
திருப்பி திருப்பி பாப்பா கதறி கதறி அழுக போகுது.
ஒரு மாதிரி போட்டுருவாரா?
டிக் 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 டிக்னு இருக்கா?
ஐயோ
இருந்தாலும் உங்க திறமைக்கு பாராட்டுறேன்.
நீ சொன்ன மாதிரி எல்லாரும் தொழுதுட்டோம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் முந்நூறு ரூபா லாஸ்.
சந்தோஷமா இருக்கியா? ஏய் நீ முந்நூறு ரூபா போடு.
வா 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 வா.
அதுல போடு, அதுல.
நான் கூட அழகே பிரம்மலிங்கம்.
எங்க பாப்பா தான் ரொம்ப அழுதா.
இப்படி அழுவுன்னு நினைச்சு கூட பாக்கல.
அதுவும் நீ தான் போடணுமா?
சோபியாலாம் பாரு.
உண்டியல போட்ட நூறு கோயில
உண்டியல்ல போட்டது.
எல்லாருமே எல்லாருமே சாய்க்குட்டிக்காக உழைக்கிறோம்.
உண்டியல போட
சாமி
போர்டு டச் பண்ணணும்.
போர்டு டச் பண்ணலையா? பரவாயில்ல ஏத்துக்கோங்க.
அஸ்வின் அஸ்வின்
ஸ்லோ பண்ண அஸ்வினி, மேல இருந்து போடு, மேல
கீழே அந்த அந்த போர்டு கிட்டே கீழே விழு,
மேல தூக்கி போடுற அஸ்வின்.
இருந்து போடு,
ஒரு
கீழே கீழே அதவே ஆ.
மேல இருந்து போடு. அவ்வளவுதான். குச்சியில போடக்கூடாது.
ஃபவுலா? இப்படிதான் அவங்களும் போட்டு காமிச்சாங்க. கம்பு விழுந்துச்சு.
அஸ்வின்
பரவாயில்ல
நான் ஆல்ரெடி சொல்லி
குச்சி எதுக்கு பாங்க வச்ச நீ?
இல்ல இல்ல
எக்ஸ்ட்ரா பால் எக்ஸ்ட்ரா. சரி பவுலா பவுலா ரீ.
ஆமா
நல்லா இருக்கே போட்டோ.
இது பேர் வாங்க. ஆ, இது இது இது
You want print or soft copy?
Soft copy.
Soft copy ஏத்திக்கலாம்.